அனைவருக்கும் வணக்கம். B.T. BRTE TRB-யில் இப்போ ரெக்ரூட்மெண்ட் நடந்து, ஸோ அதுக்கான வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு, ஆனால் போஸ்டிங் போடாமல் நீண்ட நாட்களாக இழுபறியிலே இருந்துட்டு இருக்குது. அதுக்கு என்ன முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தோங்களா, கோர்ட்டில் ஒரு ரிட் பெட்டிஷன் போட்டு அது அப்படியே தேங்கி கிடந்துச்சு. அது என்ன காரணம் அப்படின்றது உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை இப்போ வந்து அதுக்கு போடுவதற்கான உடனே ஒரு கோர்ட் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? கேஸ் நம்பர் 170 71 72 2025-இல் இந்த கேஸ் நம்பர் இது 25-இல் ஃபைல் பண்ணது. ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய நேற்று 15th அன்னைக்கு Justice Honourable Mister Justice High Court Anand Venkatesh என்றவர் சொல்லியிருக்கார். ஓகேங்களா? கீழே இதெல்லாம் மனுக்களில் போட்டவங்க அவங்களுடைய பேர் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கிறத சொல்லிடுறோம். என்னன்னு பார்த்தீங்களா, 2% ரிசர்வேஷன் பார்த்தீங்களா B.T. BRTயில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு 2% ரிசர்வேஷன் ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. டைப்பிஸ்ட்டாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் நாங்களும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக கருதி எங்களுக்கும் அந்த ப்ரொமோஷன்ஸை கொடுங்க அப்படின்றது தான் இது முக்கியமான அந்த கேஸ். ஓகேங்களா? ஆல்ரெடி பார்த்தீங்களா, நம்மளுடைய கவர்மெண்ட்டு ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, அசிஸ்டண்ட்டு, சூப்பரடண்ட்டு இவங்களுக்கு எல்லாருக்கும் 2% ரிசர்வேஷன் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டாக இருக்கிறவங்களும் எங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக கொடுங்க அப்படின்றது. ஆக்சுவலாக குரூப் 4-இல் டைப்பிஸ்ட்டு ஜூனியர் அசிஸ்டண்ட்டு கிட்டத்தட்ட சேம் சேலரியாக தான் இருக்காங்க. டைப்பிஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ப்ரொமோஷனாக அசிஸ்டண்ட்டாக ஆயிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதன் அடிப்படையில் அவங்க வந்து வழக்கை வந்து வச்சுருக்காங்க. சரி, இதுக்கு கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்களா, B.T. அசிஸ்டண்ட்டுக்கு 2%ன்றப்ப 517 பேர் ஏற்கனவே தகுதியுடையவர்கள் என கூறியிருப்பது தவறு. அரசு தரப்பில் சரியான கணக்கு 151 பேர் மட்டுமே தகுதி என்று விளக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ 517ன்றதில் 151 பேர் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டு அதனுடைய அந்த வாதத்தில் ஏற்கனவே இது சொல்லியிருக்காங்க. அதுவும் என்னன்னு பார்த்தீங்களா, GO number 7, GO number 13. இதில் வந்து சட்டப்பூர்வமாகவே அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, அசிஸ்டண்ட்டு, சூப்பரடண்ட்டுக்கு அப்படின்ட்டு. இதில் அவங்க வந்து இந்த ஜிஓவில் வந்து டைப்பிஸ்ட்டை வந்து சேர்க்கலை, 2%இல் அவங்க சேர்க்காமக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதை தான் அவங்க கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. ஸோ கவர்மெண்ட் இப்படி சொல்லியிருக்கு, டைப்பிஸ்ட் ஆளுங்க நாங்களும் எங்களுக்கு அதை சேர்த்துங்க அப்படின்றத கேஸ் ஆக்சுவலாக. ஸோ ஃபைனலாக ஜட்ஜ்மெண்ட் எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்களா, எல்லா ஆவணங்களும் ஜிஓங்களும் கவனத்தில் எடுக்கப்பட்டு உங்களுடைய வாதங்களையும் நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கின்னு டைப்பிஸ்ட்டு மற்றும் ஜூனியர் உதவியாளர்கள் அப்படின்னு சமமானவர்கள் என்றாலும்
மாடு பூசி.
ஆனால் GO number 713 தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. எப்படின்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டு கொடுக்குறான், டைப்பிஸ்ட்டுக்கு இதில் கொடுக்குறோம் அப்படின்னு எந்த ஒரு வார்த்தையும் சொல்லலை. ஸோ அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இது இதில் சேர்த்த முடியாது. இப்போ தற்போது வந்து இது இந்த 2% ரிசர்வேஷனில் சேர்த்த முடியாது. ஸோ அதனால் புதிய நியமனத்துக்கு எந்த ஒரு தடையும் இல்லை. நீங்கள் போட்டிருக்கிற வழக்கு தள்ளுபடி செய்கிறாங்க. ஸோ நீங்கள் தனியாக டைப்பிஸ்ட் பிரிவினர் விரும்பின தனியாக வழக்கை தொடர்ந்து நீங்கள் வழக்கை தொடர்ந்து ஸோ அரசாணைகளை அரசாங்கம் வெளியிடுவதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யலாம்.
கூட்டம் தேவை
ஸோ வழக்கை தொடரலாம், அதுக்கான மாற்று சுதந்திரம் வழங்கப்படுகிறது அப்படின்றத கருத்தை சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? என்னென்னா இந்த மீளாய்வு மனுக்கள் எல்லாமே தள்ளுபடி பண்ணிடுறாங்க. புதிய நியமனத்துக்கு தடை இல்லை. டைப்பிஸ்ட்டுங்க நீங்கள் புதுசாக வழக்கு தொடர்ந்து அரசாங்கத்துக்கிட்டேருந்து ஒரு ஜீவோ வந்து பெறலாம். ஸோ அதுக்கான உங்களுக்கு சுதந்திரம் இருக்குது அப்படின்றது தான் இதனுடைய ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? சரி, இல்லை ஏதாவது உங்களுக்கு கிளாரிட்டி வேணுன்னா கமெண்ட்ஸில் கொடுங்க. ஓகேங்களா? இதில் டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். ஓகேங்களா? Thank you everyone.